மத்திய அரசை கண்டித்து சிஐடியு ஒருங்கிணைப்பு குழு சார்பில் பண்ருட்டியில் 4 முனை சந்திப்பில் சாலை மறியலில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்டோர் கைது. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், பொதுத்துறை நிறுவனங்களை கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு தாரை வார்ப்பதை கைவிட வேண்டும், நிரந்தர தன்மை வாய்ந்த பகுதிகளில் அவுட் சோர்சிங் கான்ட்ராக்ட் முறையை ரத்து செய்ய வேண்டும், தொழிலாளர் நல சட்ட தொகுப்பு 4ஐயும் திரும்ப பெற வேண்டும், மின்சார சட்ட திருத்த மசோதா 2022ஐ திரும்ப பெற வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மத்திய அரசை கண்டித்தும் அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களின் சார்பில் நாடு தழுவிய வேலைநிறுத்தம் மற்றும் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி பண்ருட்டி பயணியர் மாளிகையில் இருந்து ஊர்வலமாக சென்று அவர்கள் 4 முனை சந்திப்பு சிக்னல் அருகே சிஐடியு ஒருங்கிணைப்பு குழு சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த சாலை மறியல் போராட்டத்தில் பங்கேற்ற 100க்கும் மேற்பட்டோர் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மத்திய அரசை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பி சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மறியலில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து பேருந்து மூலம் கும்பகோணம் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர்.
மாநிலங்களில் கோடிக்கணக்கான ரூபாயை செலவழித்து செலவழித்து எம்எல்ஏக்களை விலை வாங்குறான். எம்எல்ஏக்களை ஜனநாயக போராட்டத்தை நசுக்கிறான், நசுக்கிறான். தேர்தலில் வெற்றி பெற்ற, தேர்தலில் வெற்றி பெற்ற வருவதில்லை, வருவதில்லை. பாராளுமன்றத்துக்கு, பாராளுமன்றத்துக்கு மோடியே. ராணி இருந்தால், ராணி இருந்தால், எதிர்க்கட்சிகள் கோருகின்ற கோரிக்கை குறித்து, கோரிக்கை குறித்து. கேட்டாக்கா, கேட்டாக்கா.